அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 31/7/2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:02, சூரிய லக்னம் கடகம், அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உங்களின் அறிவுத்திறனை இழக்க நேரிடலாம். உங்கள் பேச்சில் பதட்டமும் வேதனையும் பிரதிபலிக்கும். பிரார்த்தனை நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கு. பணியில் மந்த நிலை காணப்படும். முறையான திட்டமிடல் இருந்தால் நீங்கள் சிறப்பாக செயலாற்ற முடியும். உங்க துணையுடனான உறவில் அணுகுமுறையில் ஈகோ பிரச்சனைகள் காணப்படும். நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. தேவையில்லாத செலவுகள் மனக்கவலைகளை ஏற்படுத்தும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் கூடுதலாக இருக்கு. மூட்டு வலி அல்லது தோள்களில் வலி போன்ற உபாதைகள் ஏற்படலாம். பதட்டத்திலிருந்து விடுபட தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மோசமான சூழ்நிலைகள் காணப்படும். அவற்றை சமாளிப்பதற்கு போதுமான தைரியம் இழந்து காணப்படுவீங்க. எதிர்மறை எண்ணங்கள் நிறைந்திருக்கும். அதை மாற்றி நேர்மறையாக்குங்கள். இன்று வேலையில் மும்முரமாக இருப்பீங்க. உங்களுடைய அணுகுமுறையில் இன்று உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடித்து வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுதலின் காரணமாக நல்லுறவை பராமரிக்க முடியாது. இது மகிழ்ச்சியை சீர்குலைக்கும். நிதி நிலைமை ஏமாற்றத்தை அளிக்கும் வகையில் இருக்கு. குறைந்த அளவு நிதி காணப்படுவதால் உங்களுடைய பொறுப்புகளை பூர்த்தி செய்ய இயலாது. பதட்டமும் உணர்ச்சி வசப்படுதலும் உங்களின் ஆரோக்கியத்தை பாதிக்கும். சாந்தமாக இருப்பது உடல் நலத்திற்கு நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சி சாதகமான நாளாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏற்றங்களுடன் காணப்படும். மனதை அமைதியாகவும் சமநிலையுடனும் வைத்திருக்க வேண்டியது அவசியம். உங்கள் பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் காண்பிக்கக்கூடிய நாள் இது. உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளால் மகிழ்ச்சி அடைவீங்க. உங்க துணையிடத்துல உங்களுடைய உணர்வுகளை திணிப்பீங்க. நல்லிணக்கத்தை தக்க வைத்துக்கொள்ள இத்தகைய உணர்ச்சி பூர்வமான போக்குகளை தவிர்ப்பது நல்லது. பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அலட்சியமான போக்கினால் நீங்கள் பணம் இழக்க நேரிடலாம். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும்.
உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். சிறிய அளவிலான உடல் உபாதைகள் அவர்களிடம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைந்து முடிவெடுப்பதற்கு சாதகமாக அமையும். உங்களின் உறுதியான மற்றும் தைரியம் மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய திறமை நல்ல முறையில் இருக்கு. குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத நிலை ஏற்படும். கொடுக்கப்பட்ட பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் இருக்கு. உங்க துணையிடத்துல இனிமையாக பேசுவீங்க. இது உங்க துணையுடனான நல்லிணக்கத்தை உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில இருக்கு.
பணவரவு
உங்களுடைய தேவைகளை சமாளிக்க போதுமான பணம் காணப்படும். உங்கள் தேவைகளுக்காக சிறிய கடன் நீங்கள் வாங்குவீங்க. உங்களின் மகிழ்ச்சியான மனநிலை உங்களை நல்ல ஆரோக்கியத்துடன் வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று அழுத்தமான சூழ்நிலைகள் வெற்றியை குறைத்து வாய்ப்புகள் காணக்கூடிய நாள். தினசரி அலுவலர்கள் எச்சரிக்கையான அணுகுமுறையுடன் கையாளுங்கள். உங்களிடம் காணப்படும் குறைந்த நம்பிக்கை காரணமாக திறமையான பணிகளை ஆற்றுவது கடினம். இதனால் பணியில் தொய்வு காணப்படும். பணியாற்றும் முறைகளை திட்டமிடுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் புத்துணர்வில் காணப்படும் பிரச்சனை காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்லிணக்கத்தை ஏற்படுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். வீணான செலவுகள் செய்வதற்கான சாத்தியம் உள்ளது. குடும்பத்திற்காக கூடுதல் செலவினங்கள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று கவலையுடன் காணப்படுவீங்க. தினசரி செயல்களை மேற்கொள்வது கூட இன்று கடினமாக இருக்கும். களிப்பான அணுகுமுறையை பராமரிப்பதன் மூலம் இன்று நல்ல பலன்கள் காணலாம். பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணிகளில் தவறுகள் நேராமல் தடுக்க உங்கள் நிலைமைகளை நீங்கள் நல்ல முறையில் மேம்படுத்த வேண்டும். பாதுகாப்பின்மை என்ற உணர்வு உங்களை பாதிக்கும். இதனை உங்கள் துணையிடத்தில் இருந்து வெளிப்படுத்துவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். உங்கள் துணையிடத்தில் சேர்ந்து இன்றைய நாளை கழிப்பதற்கு உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். செலவுகள் பெருகி காணப்படும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு நீங்கள் கடன் வாங்குவீங்க. சளி தொல்லையால் பாதிப்புகள் ஏற்படலாம். குளுமையான உணவுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, யதார்த்தமான அணுகுமுறை தேவை. உங்கள் செயல்களில் உணர்ச்சி வசப்படக்கூடாது. அமைதியாக இருந்தால் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கிடைக்கும். வெளியிடங்களுக்கு செல்வது ஆறுதல் அளிக்கும். குறித்த நேரத்திற்குள் கொடுக்கப்பட்ட பணிகளை முடிப்பீங்க. உங்களின் சிறப்பான செயல்திறன் மூலம் உங்கள் மேலதிகாரிகளின் நம்பிக்கைக்கு பத்திரமாகுவீங்க. உங்கள் துணையிடத்தில் உங்களின் அகந்தியான போக்கை காண்பிப்பதால் உறவின் நல்லிணக்கம் சீர்குலைக்கும். மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்த்து விடுங்கள். தொண்டை மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. யோகா மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உறுதியுடனும் தைரியத்துடனும் காணக்கூடிய நாள்.
நீங்கள் உங்கள் செயல்களில் வெற்றி கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களின் பணியாற்றும் முறையில் உங்களுடைய திறமை வெளிப்படும். நீங்கள் செய்த பணிக்கான நல்ல பெயரை பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து மேற்கொள்வீங்க. இருவரும் பொருத்தமான ஜோடிகளாக மகிழ்ச்சியையும் களிப்பையும் நீங்கள் அனுபவிப்பீங்க. பணம் அதிக அளவில் காணப்படும். உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு ஆழ்ந்த திருப்தி உண்டாகும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடுகளும் இன்றி முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. மகிழ்ச்சியாக காணக்கூடிய நாள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, முக்கியமான விஷயங்களை நிறைவேற்றுவதற்கு உகந்த நாள். ஆன்மீகத்தில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலம் இன்று அமைதியும் ஆறுதலும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பணி வளர்ச்சியில தடைகள் காணப்படும். முறையான திட்டமிடல் மூலம் பணிகளை கையாண்டால் பணி சுமைகளை உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. உங்கள் துணையுடனான நேர்மையான போக்கு அவரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். இந்த நேர்மை சரியான புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்ள வழிவகுக்கும். பணம் அதிகம் பொறுத்தவதற்கான அதிர்ஷ்டம் உங்களிடம் காணப்படுகிறது. உங்களுடைய தொகையை நீங்கள் சேமிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பயனுள்ள விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் ஆன்மீக சக்திகள் காரணமாக ஸ்திரமான ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிக்க முடியும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, அறிவுபூர்வமான அணுகுமுறையுடன் விஷயங்களை நீங்கள் கையாள வேண்டும். வெற்றி அடைவதற்கு நீங்கள் கடினமான முயற்சிகளுடன் போராட வேண்டும். உங்கள் செயல்திறனின் மூலம் உங்களுடைய பணியில நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் நன்மதிப்புகளையும் பாராட்டுகளையும் நீங்க பெறுவீங்க. மோதல்கள் ஏற்பட இருக்கு என்று உங்க துணையிடத்துல பேசும்போது வார்த்தைகளை மிகவும் கவனமாக பேச வேண்டும். எதையும் லேசாக எடுத்துக்கொள்ள பழகுங்கள். முக்கியமான நிதி முடிவுகளை எடுப்பதற்கு ஏற்ற நாள் அல்ல. பெரிய முதலீடுகளில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் நல்ல வருமானம் கிடைக்காது. பல்வலி மற்றும் உங்களுக்கு செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய நலன்களை ஊக்குவிக்கும் விஷயங்களை முடிவெடுப்பதற்கு உகந்த நாள். இன்று நிறைவான திருப்தியுடன் காணப்படுவீங்க. உங்க துணையிடத்துல அமைதியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. இது உங்க துணையுடனான நல்ல நட்பின் உறவுகளை வளர்த்து கொள்ள உதவும். நிதி நிலைமை மிகவும் திருப்திகரமாக காணப்படும். உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கும். சிறந்த மனநிலை காரணமாக நீங்க சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் காணக்கூடிய நாள். உங்களுடைய உறுதியான முயற்சியின் மூலம் நீங்கள் மேற்கொண்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். மன ஆற்றலும் நேர்மறையான எண்ணங்களும் இருந்தால் வெற்றி கிடைக்கும். பணியில் தவறுகள் குறைக்கும் வண்ணம் உங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். கவனச்சிதறல்கள் ஏற்படா வண்ணம் கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் துணையிடத்தில் விருப்பத்திற்கேற்ப நடந்து கொள்வீங்க. இது உங்கள் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பை வலுப்படுத்தும்.
நிதி நிலைமை ஸ்திரத்தன்மையுடன் காணப்படும். கையில் உபரி பணம் காணப்படும். இதை ஆக்கப்பூர்வமான வகையில் நீங்கள் பயன்படுத்துவீங்க. எந்த விதமான உபாதைகளும் காணப்படாது. தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.